அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஒரு செயலை செய்வதற்கு நம்ம திட்டமிடுறோம். திட்டமிடுறதுல எந்த பிழையும் இல்லைங்க. ஆனா அந்த செயலை நம்ம ஒரு ஆர்வ கோளாறுல அவசரப்பட்டு நினைச்ச உடனே அதை தொடங்கிடக்கூடாது. நாம் செய்ய போற செயல் என்ன, அது எப்படிப்பட்டது, அது சரியானது தானாங்கிறத சிந்திக்கிறதோட தகுந்த காலத்தை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கணும். அந்த காலம் பார்த்து செய்யறதா நமக்கு வெற்றியை கொடுக்கும். நம்ம நினைச்ச உடனே செய்யணுங்கிற ஆர்வத்துல பல பேர் அதுல விரைந்து போய் விழுந்து தோல்வியை சந்திச்சிருவாங்க. அப்படிலாம் மக்கள் போயிட்டு தோல்வியை சந்திக்க கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல நமது வள்ளுவ பெருந்தகை ஒரு அருமையான ஒரு கருத்தினை பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய பாருங்க, திருக்குறள்ல 490வது குறட்பாவில ஐயா எழுதுறாங்க, கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்று அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து. இதை நான் சீர் பிரிச்சு தனித்தனியா சொல்றேன், எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக. கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து மற்று அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்து அப்படின்னு சொல்றாங்க. என்ன பொருள் இது? கொக்கு ஒக்க, கொக்கை போன்று, கூம்பும் பருவத்து. இந்த கொக்கு என்ன பண்ணும், இந்த வாய்க்கால் வரப்புகள்ல போய் அப்படி தண்ணி ஓடுற இடத்துல உட்கார்ந்துருக்கும். அப்படியே ஒரு காலில் நிற்கும், தவம் பண்ற மாதிரி தெரியும் நமக்கு. அப்படியே நின்றுட்டு இருக்கும், கண்ணை மூடிக்கிட்டு நிற்கும். அப்படியே அது கண்ணு திறந்திருக்கா மூடி இருக்கான்னு அதுக்கு தான் தெரியும். அது ரொம்ப கூர்மையா ஒரு இடத்துல பார்வையை வச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஏன் அப்படி அது நிக்குது? சின்ன சின்ன மீன்களெல்லாம் அந்த நீர் வழியா ஓடிட்டே இருக்கும். அதெல்லாம் அது விட்டுரும், அப்படியே பார்த்தும் பார்க்காம விட்டுரும். நல்ல பருமனான ஒருவேளை உணவுக்கு உகந்த ஒரு மீன் வரும் அந்த வரிசையில. அது வரும் பொழுது என்ன செய்யும், ஒரே கொத்தா கொஞ்சம் கூட தாமதிக்காம அதை கொத்திட்டு அது பறந்துரும். அதனுடைய இயல்பு அப்படிதான். அதுதான் வள்ளுவர் ஐயா சொல்றாங்க, மனிதர்களே நீங்களும் ஒரு செயலை ஆற்றும் பொழுது ஏதோ சின்ன சின்ன பறவைகளை பிடிச்சிட்டு போன மாதிரி இல்லாம பருத்த மீனை கொக்கு எப்படி காத்திருந்து அது தன் வயப்படுத்தி கொள்கிறதோ அதை போல நீங்க செஞ்சுக்கணுங்கிறாங்க. அதுதான் சொல்றாங்க, கொக்கு ஒக்க கூம்பும் பருவத்து, கொக்கை போன்று காத்து நின்று மற்ற அதன் குத்து ஒக்க சீர்த்த இடத்துனாங்க. நல்ல வாய்ப்பு வரும் பொழுது தாமதப்படுத்தாமல் அந்த செயலை செய்து முடித்து விடுங்கள் அப்படின்னு ஐயா சொல்லி கொடுக்குறாங்க. இந்த வழிமுறையை கையாண்டோம்னா நம்முடைய திட்டங்கள் அனைத்தும் சிறந்த வெற்றி தானங்க பெறும். தோல்விங்கிறதுக்கு இதுல பேச்சே கிடையாது. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு அருமையான கருத்தினை பாத்தீங்களா? வாழ்க வள்ளுவம். அன்புடன் உங்கள் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.